வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோல டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ டூக்கான பொது தமிழ்நாட்டை பார்க்கலாம் வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதோட பக்கத்தில் உள்ள பெல்லைக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஒன்று பூட்டும் கதவுகள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இதில் விடை பாருங்க ஆப்ஷன் பி பூட்டும் கூட்டல் கதவுகள் அடுத்த கொஸ்டின் பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விடை ஆப்ஷன் ஏ பொய் கூட்டல் அகற்றும் அடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விடை ஆப்ஷன் ஏ நலம் கூட்டல் எல்லாம் அடுத்து ஊக்கம் என்பதன் எதிர்ச்சொல்லை காண்க இதுல விடை பாருங்க ஆப்ஷன் பி சோர்வு அடுத்து எதிர்ச்சொல்லை பொருத்துக இதுல விடை பாருங்க ஆப்ஷன் பி அணுகு விலகு ஐயம் தெளிவு ஊக்கம் சோர்வு உண்மை பொய்மை இதுல விடை பாருங்க ஆப்ஷன் பி அடுத்து நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் தருக இதுல விடை ஆப்ஷன் டி சேர்த்தல் அடுத்து பொருந்தாச்சொல்லை கண்டறிக இதுல விடை பாருங்க ஆப்ஷன் சி இலங்கை அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிதல் இதுல விடை ஆப்ஷன் சி அவர் அல்லீர் அடுத்து பொருந்தா சொல்லை எடுத்து எழுதுக இறந்தகால பெயரச்சம் நிலவிடை விடை ஆப்ஷன் சி படித்த மாணவன் படிக்கும் மாணவி அடுத்து கீழ்காணும் தொடரில் மரபு இல்லாத தொடரினை எடுத்து எழுதுக இதுல விடை பாருங்க ஆப்ஷன் டி காகம் கரையும் மயில் அகவும் அடுத்து பிழை நீக்கி எழுதுக பிறமளி சொற்களை நீக்கி எழுதுக சான்றோர் கூறும் உபதேசங்கள் நம் வாழ்க்கைக்கு ஏற்றமளிப்பவை இதுல விடை பாருங்க ஆப்ஷன் ஏ அறிவுரைகள் சான்றோர் கூறும் அறிவுரைகள் நம் வாழ்க்கைக்கு ஏற்றமளிப்பவை அடுத்து சரியான தொடரை தேர்க இதுல விடை பாருங்க ஆப்ஷன் ஏ கண்ணகி சிலம்பு அணிந்தாள் அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்சொல்லை அறிக இதுல விடை ஆப்ஷன் ஏ பேங்க் வங்கி அடுத்து ஆங்கில சொல்லுக்கு இணையான சொல் அறிக இதுல விடை பாருங்க ஆப்ஷன் பி பேச்சாற்றல் எலோகேஷன் அடுத்து ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எடுத்து எழுதுக டெபிட் கார்டு இதுல விடை பாருங்க ஆப்ஷன் சி பற்று அட்டை அடுத்து ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக இதுல விடை பாருங்க ஆப்ஷன் பி வரி தொடர் அடுத்து ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க பறவை பறவை இதுல விடை பாருங்க ஆப்ஷன் பி கடல் புல் அடுத்து ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து பிழையற்ற தொடரை கண்டறிக இதுல விடை பாருங்க ஆப்ஷன் ஏ கண்ணன் திருமண வீட்டிற்கு சென்று மனமகிழ்ச்சியுடன் மணமக்களை வாழ்த்தினான் அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இணையை தேர்ந்தெடு இதுல விடை பாருங்க ஆப்ஷன் பி அணி வனப்பு அடுத்து சூம்பல் சிவியல் அழியல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும் இதுல விடை பாருங்க ஆப்ஷன் சி கெட்டுப்போன காய்கனி வகை அடுத்து ஒரு பொருள் தரும் இரு சொற்கள் தருக கடல் இதில் விடை பாருங்க ஆப்ஷன் ஏ முன்னீர் அடுத்து வேர்ச்சொல்லை பெயரச்சமாக்குக பாருங்க ஆப்ஷன் பி பெற்ற அடுத்து கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக இதில் விடை பாருங்க ஆப்ஷன் சி பொறி பொறித்த அடுத்து ஆடினான் வேர்ச்சொல்லை தருக இதில் விடை பாருங்க ஆப்ஷன் டி ஆடு அடுத்து வேர்ச்சொல்லின் வினைமுற்றை காண்க குமை இதுல விடை ஆப்ஷன் டி குமைந்தன அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள வேர்ச்சொல்லின் வினைமுற்று கண்டறிக கான் இதுல விடை பாருங்க ஆப்ஷன் சி கண்டான் அடுத்து அகரவரிசைப்படி எழுதுக இதுல விடை ஆப்ஷன் சி உழவு ஏர் மண் மாடு அடுத்து அகரவரிசைப்படுத்துக இதுல விடை பாருங்க ஆப்ஷன் டி உடுக்கை கனப்பறை பிடித்தல் மகுடி அடுத்து அகரவரிசைப்படி சொற்களை விடை ஆப்ஷன் டி அழகு இசை உரிமை ஏற்றம் அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துக இதுல விடை பாருங்க ஆப்ஷன் ஏ அகத்தியர் வாழ்ந்த மலை பொதிகை மலை அடுத்து ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு தின் தின் விடை ஆப்ஷன் பி வலிமை உண் அடுத்து இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொற்றொடரை கண்டுபிடி குவிந்து குவித்து விடை பாருங்க ஆப்ஷன் டி அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுகள் குவிந்தன ஆதரவாளர்கள் பரிசுப் பொருட்களை குவித்தனர் அடுத்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க இதுல விடை பாருங்க ஆப்ஷன் சி அழகு ஊழி ஏழ்கடல் ஐயம் ஓலைச்சுவடி அடுத்து சரியான வினாவை தேர்ந்தெடுக்கவும் ஜப்பானில் சாப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெப்பர் இதுல விடை பாருங்க ஆப்ஷன் டி பெப்பர் என்று அழைக்கப்படுவது யாது அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க தமிழர்களின் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் ஆகும் இதுல விடை பாருங்க ஆப்ஷன் பி தமிழர்களின் வீர விளையாட்டு எது அடுத்து கல்லில் நார் உரித்தல் எனும் உவமை கூறும் பொருளை எதுவென கண்டறிக இதுல விடை பாருங்க ஆப்ஷன் ஏ இயலாத செயல் அடுத்து செய்வினை தொடரை பாருங்க ஆப்ஷன் பி கயல்வெளி பாடி மகிழ்ந்தாள் அடுத்து மகிழ்ந்தாள்டுத்துவினைடரை காண்க விடை பாருங்க ஆப்ஷன் ஏ அவனை செய்தான் அடுத்து பசுமரத்து ஆணி போல உவமை கூறும் பொருளை கூறு இதுல விடை பாருங்க ஆப்ஷன் பி மனதில் பதிதல் அடுத்து உவமையால் விளக்க பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்க ஆகாய தாமரை இதுல விடை பாருங்க ஆப்ஷன் டி இல்லாத ஒன்று அடுத்து உவமையால் விளக்க பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க அவளை நினைத்து உரலை இடித்தல் இதுல விடை பாருங்க ஆப்ஷன் பி எண்ணமும் செயலும் ஒத்துவராமை அடுத்து சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க வாலண்டியர் இதுல விடை பாருங்க ஆப்ஷன் சி தன்னார்வலர் அடுத்து சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க கிளைமேட் இதில் விடை பாருங்க ஆப்ஷன் பி தட்ப வெப்பநிலை அடுத்து அலுவல் சார்ந்த சொற்கள் கலைச்சொல் காணொலி கூட்டம் இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வீடியோ கான்பரன்ஸ் அடுத்து விடை வகைகள் என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று விடை கூறுவது இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வினா எதிர் வினாதல் விடை அடுத்து விடைவகைகள் இது செய்வாயா என்று வினவிய போது நீ ஏ செய் என்று ஏவி கூறுவது இதுல விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஏவல் விடை அடுத்து விடை வகையை கூறுக கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போக மாட்டேன் என கூறல் இதுல விடை பாருங்க ஆப்ஷன் பி மறைவிடை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்